Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் நான்காவது தூணான பத்திரிகை துறை இன்று மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிஜேபி அரசு கடும் சட்ட விதிகளால் இந்த பத்திரிகைகளை அழிக்க பார்க்கிறதா என்ற ஒரு கருத்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இது ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது. ஏனென்றால் சமூக நலனில் அக்கறை உள்ள பத்திரிகைகள் மிகவும் குறைவு. அந்த பத்திரிகைகளையும் இவர்கள் அழிக்க பார்க்கிறார்கள் என்றால் அது ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய கார்ப்பரேட் பத்திரிகை நிறுவனங்கள் வியாபார நோக்கம் கொண்டது. ஆனால் இந்த சட்டங்கள் அவர்களுக்காக போடப்பட்ட சட்டங்களா அல்லது இந்த பத்திரிகைகளுக்கு போடப்பட்ட சட்டங்களா என்பது தெரியாமல் சமூக நலன் பத்திரிகைகள் குழம்பி வருகிறது. மேலும் ஏற்கனவே பல ஆண்டுகளாக இந்த பழைய சட்டங்கள் எல்லாம் கார்ப்பரேட்டுக்கு சாதகமாகவே உள்ளது. அதை சீர் செய்து சமூக நலன் சார்ந்த பத்திரிகைகளுக்கும் சலுகை விளம்பரங்கள் கொடுத்து இதன் வளர்ச்சிக்கு மத்திய மாநில அரசுகள் ஊக்குவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து செய்திகளை makkal adhikaram பத்திரிகை வெளியிட்டு வருகிறது. சட்டத்தின் மூலம் எந்த ஒரு விளம்பரத்தை வெளியீடு செய்ய விளம்பரதாரரின் ஒப்பந்தமும் விளம்பர ஏஜென்சி மற்றும் பத்திரிகை துறை சார்ந்தவர்களும் அதில் கையொப்பமிட்டு அதன் நகலை மீண்டும் இணையத்தில் பதிவு செய்து சான்றிதழ் வந்தால் மட்டுமே அந்த விளம்பரத்தை சம்பந்தப்பட்ட பத்திரிகைகள் பிரசுரிக்க முடியும் என்று நீதிமன்ற உத்தரவை வைத்து தெரிவித்திருப்பது மத்திய அரசு இந்த பத்திரிகைகளை எல்லாம் அழிப்பதற்கு போட்ட ஒரு சட்டம்தான் என்று தெளிவாக தெரிகிறது. இதை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று makkal adhikaram பத்திரிகையின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தேவையற்ற சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. அது என்ன என்றால், முதலில் சொன்னது GST 20 லட்சத்திற்கு மேல் யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் GST என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது எங்களை போன்ற பத்திரிகை வெளியீட்டாளர்களுக்கும் சொந்த அச்சகம் வைத்திருப்பவர்களுக்கும் GST முக்கியம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை எந்த ஒரு சலுகை விளம்பரங்களும் மத்திய அரசு இந்த பத்திரிகைகளுக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட கடும் சட்டத்தை போடுவதற்கு மற்றும் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தின் உச்சமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மேலும் எந்த ஒரு விளம்பரத்தையும் வெளியீடு செய்ய விளம்பரதாரரின் ஒப்பந்தம், விளம்பர ஏஜென்சி மற்றும் பத்திரிகை துறை சார்ந்தவர்களும் அதில் கையொப்பமிட்டு அவற்றை நகலெடுத்து மீண்டும் பதிவேற்றம் செய்து சான்றிதழ் வந்தால் மட்டுமே விளம்பரத்தை பிரசுரிக்க முடியும் என்று நீதிமன்ற உத்தரவை தெரிவித்திருப்பது இந்த பத்திரிகைகளை எல்லாம் அழிப்பதற்கு இது போட்ட சட்டம்தான் என்று தெளிவாக தெரிகிறது. மேலும் நீதிமன்றம்தான் தலையிட்டு எல்லை மீறும் ஆட்சியாளர்களின் சட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். மேலும் ஒரு சார்பாக கார்ப்பரேட் பத்திரிகை நிறுவனங்களுக்கு சலுகை விளம்பரங்கள் கொடுக்கும்போது தகுதியான பத்திரிகைகளுக்கு அதை ஏன் கொடுக்கக்கூடாது? இது எல்லாம் அரசியல் தானே. அந்த பத்திரிகைகளின் வளர்ச்சிக்கு சலுகை விளம்பரங்கள் கொடுக்கும்போது இதற்கு ஏன் கொடுக்கக்கூடாது? மேலும் ஆட்சி அதிகாரம் கையில் வைத்துக்கொண்டு பத்திரிகை சுதந்திரத்தையும் பத்திரிகையும் கேள்விக்குறியாக்குவது ஜனநாயகத்திற்கு ஆபத்து. இதில் உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் தலையிட்டு இதற்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என்பது சமூக நலன் பத்திரிகை மற்றும் பத்திரிகையாளர்களின் கோரிக்கை. மேலும் இது சம்பந்தமாக தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு makkal adhikaram பத்திரிகை சார்பிலும் தமிழ்நாடு சமூக நலன் பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு சார்பிலும் கடிதம் எழுதி தெரிவிக்க உள்ளோம். இது தவிர பிரதமர், நிதியமைச்சர், ஜனாதிபதிக்கும் இப்பிரச்சனை குறித்து கடிதத்தின் மூலம் தெரிவிக்க பத்திரிகையாளர்கள், பத்திரிகைகள் தங்களின் கவலையை அதில் தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மக்கள் நலனில் என்றும் makkal adhikaram. நன்றி, வணக்கம்.